வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ பழனி முருகா ரியல் எஸ்டேட். நான் உங்கள் முத்துக்குமார். நம்ம இப்போ பார்க்க போகிற இடத்தோட தார் ரோட்டின் முகப்பு. இந்த இடமானது ஊரின் மிக அருகிலே உள்ளது. கரூர் டு மணப்பாறை ரோட்டிலிருந்து கட் ரோட்டில் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடமானது அமைந்துள்ளது. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தோம்னா அறுபத்தி ஆறு சென்ட். இந்த இடத்தின் மொத்த விலையானது பதிமூணு லட்சம் நமக்கு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு சதுரமான இடம். இந்த இடத்தோட தார் ரோட்டின் முகப்புன்னு பார்த்தோம்னா நூற்றி முப்பது அடியாக உள்ளது. நல்ல ஒரு சதுரமான நிலம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல பூமி. ஊரை ஒட்டியே இந்த இடம் அமைஞ்சிருக்கனால கண்டிப்பாக இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல பூமியாக அமையும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் இந்த இடத்து இந்த இடமானது. இந்த இடமானது தெற்கு பார்த்த இடமாக அமைந்துள்ளது. இப்போ அந்த இடத்துல பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பனைமரம் ஒன்று தெரியும். அதுக்கு முன்னாடி நமக்கு புளியானது இருக்குது. இந்த சைடில் தெரிகிற சின்ன சின்ன மரங்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த கரை மாதிரி போகிறது அது நமக்கு புளி, மேற்கு பக்கம் புளி. அந்த பின்னாடி இருக்கிறது நமக்கு வடக்கு பக்க புளி. அந்த பக்கம் பார்க்குறப்ப ஒரு கரை மாதிரி போகுது பார்த்தீங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடத்தோட கிழக்கு பக்கம் புளி.